அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்ற பிறகு முதலாவது எந்த துறைகளுக்கு கையெழுத்திடப்பட்டது என்பது தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மக்களவை தேர்தல் பாஜகவின் ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கையெழுத்துள்ளது. அதன்படி இதனை அடுத்து நேற்று மாலை ஜனாதிபதி மாளிகையில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை ஏற்றுக்கொண்டார் பிரதமர் நரேந்திர மோடி. மேலும் அவருடன் எழுபத்தி இரண்டு அமைச்சர்களும் பங்கேற்றுள்ளனர். இதில் முப்பது கேபினெட் அமைச்சர்களும் ஐந்து தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்களும் முப்பத்தி ஆறு இணை அமைச்சர்களும் அடங்குவர். இதனை அடுத்து இன்று மாலை பிரதமர் மோடி தலைமையில் முதல் அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிரதமர் மோடியின் முதல் கையெழுத்து இதற்காக இருக்கும் என எதிர்பார்ப்பு அனைவரிடம் இருந்து வருகிறது. இந்நிலையில் இன்று டெல்லி சவுத் பிளாக்கில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் அலுவலக அதிகாரி முன்னிலையில் இன்று முறைப்படி தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். இதனை அடுத்து விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஆறாயிரம் வழங்குவது குறித்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டில் தனது முதல் கையெழுத்தை இட்டதாக அறிவிக்கப்பட்டனர். பிரதமர் மோடி இது குறித்து அவர் இந்திய அரசு குறிப்பாக விவசாயிகளுக்கு செயல்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். விவசாயிகளுக்கு முதல் கையெழுத்திட்டதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவில் பிரதமர் பதவி ஏற்றனர். இதற்கு முன்பாக மூன்றாவது முறையாக ஜவஹர்லால் நேரு மட்டும்தான் பதவியை ஏற்றாங்க. அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக இந்தியாவில் பிரதமர் பதவியை ஆட்சி ஆளும் அமைப்பிற்கு தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதனால அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்தாக விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும், அதாவது ஒரு ஒரு வருஷமுமே ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.